அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். March மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுடைய ராசியில் இருந்து வந்த ஐந்து கிரகங்களுடைய சஞ்சாரம் விலகி வருவதால் மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக இருந்து வந்த வீண் அலைச்சல்கள், சிரமங்கள், கஷ்டங்கள், தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக விலகி வரும். மகர ராசிக்காரங்க ரொம்பவுமே குழப்பமான சூழ்நிலையில் இருந்து வருவீங்க. ஒரு தெளிவான நிலை அப்படிங்கிறது எதுலையுமே பார்க்க முடியாத ஒரு சூழல் தான் இருந்து வருது. எதையுமே முடிவெடுக்க முடியாமல், எதையுமே செய்ய முடியாமல் திணறிட்டு வருவாங்க. மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம், தேவையே இல்லாமல் நம்மளுடைய மனசை நம்மளே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறது, இப்படி பலவிதமான மன போராட்டங்கள், தவிர குடும்ப விஷயங்களில் தேவையில்லாத குழப்பங்கள், நிதி நிலைமையில் தேவையில்லாத சங்கடங்கள், இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு இரண்டு மாதமாகவே தொடர்ந்து இருந்துட்டு வருது. ஏற்கனவே மகர ராசிக்காரங்க ஜென்மச்சனியால் ரொம்பவுமே சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஒன்றாம் வருடம் ஆரம்பித்ததுலேருந்து ரொம்பவுமே சங்கடமாக தான் இவங்களுக்கு போய்கிட்டு இருக்குது. அதிலுமே உங்களுடைய ராசியிலேயே இந்த ஐந்து கிரகங்களுடைய சங்கமம் ஏற்பட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே எல்லா விஷயங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் தட்டி போகிற விஷயங்களை அதிகமாக பார்த்துட்டு வராங்க. கை கெட்டியது வாய் கெட்டலங்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு வர்றாங்க. இந்த மாதத்துலேருந்து இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிருச்சு. இனி உங்களுடைய ராசிநாதன் சனியும் குருவும் மட்டும்தான் உங்களுடைய ராசியில் இருக்க போகிறாங்க. அதனால் இதுவரைக்கும் மனசுல இருந்து வந்த தேவையில்லாத சங்கடங்கள், மனக்கசப்புகள், குழப்பங்கள், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். மனசில் ஒரு அமைதியான நிலையை எதிர்பார்க்கலாம். தெளிவான ஐடியாக்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் ஜென்மச்சனி காலம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயங்களும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். அதனால் பொறுமையாக எல்லா விஷயங்களும் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. இருந்தாலும் இந்த மாதம் கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. என்னதான் தடை தாமதங்கள் மந்தத்தன்மையோட விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் மன மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. ரொம்பவுமே ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு புதிய விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து புதிய முயற்சிகளை செஞ்சுட்டு வருவீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பூர்ண அனுகிரகம் கிடைக்க போகுது. குறிப்பாக மகர ராசிக்காரங்க இந்த மாதம் புதிய விஷயங்களுக்கு அதிக முயற்சிகள் கொடுப்பாங்க. இதனால் வரைக்கும் எதையுமே செய்ய முடியாமல் சுணங்கி போயிட்டு இருந்தவங்க எல்லாமே இனி புதுசு புதுசாக ட்ரை பண்ண ஆரம்பிப்பாங்க. இறங்கி தான் பார்ப்போமே என்னதான் நடக்குதுன்னு பார்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், உத்வேகம் பிறக்க ஆரம்பிச்சிடும். அதனால் காரியங்களில் இறங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுலேயும் சிறப்பாக சொல்லணும்னா சந்தோஷத்தோட மன மகிழ்ச்சியோட ஆசைப்பட்டு எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு வருவீங்க. இது வரைக்கும் வேண்டா வெறுப்பாக எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு வந்தவங்க இனி விருப்பத்தோடு எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு வருவீங்க. ஆனால் மகர ராசிக்காரங்களே வேலை செய்யறதுக்கு உற்சாகம் இருக்கும். உங்களுடைய சுற்று வட்டாரம், உங்களுடைய சுற்றுச்சூழலை எப்போவுமே ஒரு சிறப்பான முறையில் பார்த்துக்கலாம். வேலை செய்கிறவங்களுக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சுயத்தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவுமே அற்புதமான மாதமாக இருக்க போகுது. காரணம், இந்த மாதம் உங்களுடைய ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் உச்சஸ்தானத்தை எட்டி பிடிக்கப் போகிறார். மாதம் முழுவதுமே உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆனால் கூடவே உங்களுடைய அஷ்டமாதிபதியும் சேர்ந்து தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். அதனால் சின்ன சின்ன நெருடல்கள் சங்கடங்கள் கூட இருந்து தான் தீரும். ஆனால் அனைத்தையுமே சமாளித்து வருவீங்க. ஒரு பக்கம் சின்ன சின்ன தடை தாமதங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். ஆனால் அனைத்து விஷயங்களுமே நீங்கள் உடைத்திருந்து மேலே போய்கிட்டே இருப்பீங்க. அதை எல்லாமே தாண்டி நீங்கள் மேலே வருவீங்க. காரணம், அஷ்டமாதிபதி அந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய ஜீவனாதிபதி உச்சம் பெறுகிறார். அவருக்கு தான் பலம் ஜாஸ்தி. அதனால் சின்ன சின்ன சங்கடங்களே இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதையவே நினச்சிட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். தைரியமாக அடுத்த இலக்கை நோக்கி போகிறது உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப சமாச்சாரங்கள் ஒரு அமைதியான சூழலை எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் காரசாரமான விஷயங்கள் ஏற்பட்டு மறைந்து வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. சில நேரங்கள் அனுசரியாக இல்லாமல் நடப்பாங்க. இந்த மாதம் மகர ராசிக்கு துன்பத்திலும் இன்பம் அப்படிங்கிற மாதிரி குடும்ப சமாச்சாரங்கள் இருக்கும். ஒரு பக்கம் இறுக்கமான சூழல் போய்கிட்டு இருக்கும். கஷ்டமான விஷயங்கள், சிரமமான விஷயங்கள், கடினமான விஷயங்கள் குடும்பத்தில் பார்க்க வேண்டியிருக்கும். சில பேர் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருந்து வருவாங்க. அதே நேரத்தில் இது போன்ற சங்கடங்கள் இருந்து வந்தாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனுசரிச்சுட்டு வருவாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட சந்தோஷத்தையும் எதிர்பார்த்து வருவாங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு கலகலப்பான சூழ்நிலையும் பார்த்து வர முடியும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் வெண்டாவாதமாக பேசி வந்தாலும் அதில் ஒரு நகைச்சுவை உணர்வும் இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு குடும்ப சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது ஒரு நியூட்ரலான அமைப்பில் இருக்குது. இருந்தாலும் இது போன்ற சங்கடங்கள் எல்லாமே மாதத்தின் முற்பகுதிகளில் மட்டும்தான் இருக்கும். மாதத்தின் பிற்கூறு பகுதிகள் ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். இந்த தேவையில்லாத சங்கடங்கள், வெந்தவாதங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒதுங்க ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவி உறவுகளில் ஒரு அமைதியான சூழலை எதிர்பார்க்கலாம். கடந்த இரண்டு மாதங்களாக கணவன் மனைவி உறவு தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தி இருக்கும். விட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, தேவையில்லாத பிரிவுகள், சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் போன்ற விஷயங்கள் கணவன் மனைவி உறவுகளை நிறைவே கிளாஷ் ஆகிருக்கும். குடும்ப விவகாரங்கள், பொருளாதார பிரச்சனைகள், பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுகளை நிறையவே சங்கடங்களை ஏற்படுத்தி இருக்கும். அது போன்ற சிக்கல்கள் எல்லாமே இந்த மாதத்துலேருந்து குறைவதை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் அனுசரித்து போனீங்கனாலே போதும். இந்த மாதம் கணவன் மனைவி உறவு ரொம்பவுமே அற்புதமான விதத்தில் கை கொடுத்து வரும். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்ட அனுசரித்து வருவாங்க. அதிகமாக பேச மாட்டாங்க. அமைதியாகவே செயல்பட்டு வருவாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயமாக இருந்து வரும். இருந் முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. இருந்தாலும் கடந்த சில மாதங்களை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது மகர ராசிக்கு இந்த மாதம் கணவன் மனைவி உறவு சிறப்பான முறையில் இருந்து வருது. குழந்தை வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் அதிகம் இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக நிறைய முயற்சிகளை செய்வீங்க. புதிய புதிய விஷயங்களை வாங்கி கொடுப்பீங்க. அவங்களுடைய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பீங்க. குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்களுக்கு அதிக ஈடுபாடுகளை கொடுத்து வருவீங்க. குழந்தை வழியில் சின்ன சின்ன காரசாரமான விஷயங்கள் அப்பப்போ வந்துட்டு போகும். இருந்தாலும் பெரிய அளவு பாதகம் எதுவும் இருக்காது. குழந்தைகள் வழியில் நன்மைகளே அதிகமாக பார்த்துவீங்க. குழந்தைகளுடைய சமாச்சாரங்கள், குழந்தைகளுடைய காரியங்கள் உங்களுக்கு முழு வெற்றியும் கொண்டு வந்து சேர்க்கும். மாணாக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவாங்க. படிப்பு விஷயங்கள் கடந்த சில மாதங்களாகவே மாணாக்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. தானாகவே படிப்பு விஷயங்களை ஈடுபட்டுட்டு இயல்பான விஷயங்களை பார்த்து வருவாங்க. அதே போல் இந்த மாதமும் அவங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதம் கொஞ்சம் ஆர்வத்தோடு செயல்படுவாங்க. அவங்களுக்கே ஆசை அதிகரிக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கான தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த ஆதாயத்திற்கும் அனுகூலத்திற்கும் எந்த குறையும் இருக்காது. பொதுவாகவே இந்த மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு கடந்த சில மாதங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த March மாதம் ஒரு நல்ல அனுகூல அமைப்பையே கொடுத்துட்டு வருது. நமஸ்காரம்.